பழைய படங்கள் டிஜிட்டல்ல மீண்டும் ரிலீஸ் ஆகுதுங்க. இது பழைய ஹீரோக்களை நம்மளோட மனசுல இருந்து தூண்டி தட்டி எழுப்பியிருக்காங்க. ஆமாங்க, தமிழ்ல வெற்றி பெற்ற பழைய படங்கள்ல டிஜிட்டல்ல புதுப்பிச்சு மீண்டும் திரைக்கு வந்திருக்காங்க நம்ம பழைய ஹீரோக்கள். இவங்களோட படம் இப்ப இருக்கிற படங்களுக்கு இணையா வசூல் ஆகுதுன்னு நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில நடிகர் சிவாஜி கணேசன் அவங்க நடிச்சுள்ள வசந்த மாளிகையும் நடிகர் சூப்பர் ஸ்டார் அவங்க நடிச்ச தனிக்காட்டு ராஜா படமும் டிஜிட்டல்ல மீண்டும் ரிலீஸ் ஆகுதுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வசந்த மாளிகை படம் ஏற்கனவே டிஜிட்டல்ல வெளியானது நிலையில தற்போது 4Kல ரிலீஸ் ஆகுதாமாங்க. இந்த படம் புதுப்பிக்கப்பட்டுள்ள வசந்த மாளிகை பிரகாஷ் ராவ் இயக்கத்துல 1972ல வந்த படங்க. இதுல நம்ம நடிகர் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியா வாணிஸ்ரீ அவங்க நடிச்சு 1972ல மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படங்க. இந்த படத்தை தொடர்ந்து நம்ம சூப்பர் ஸ்டாரோட தனிக்காட்டு ராஜா படம் VC Guganathan அவங்களோட இயக்கத்துல 1982ல ரிலீஸ் ஆச்சாமாங்க. இதுல நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியா ஸ்ரீபிரியா அவங்களும் ஸ்ரீதேவி அவங்களும் நடிச்சிருக்காங்க. இந்த இரண்டு படமுமே நவீன டிஜிட்டல்ல 4Kல ரிலீஸ் ஆகுதுங்க. யாரும் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க.